வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, இது நம்ம Nagarathar T V.
சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan builders, civil contractor and plot promoters.
கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் மெய்ப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆவாறு இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடே எம்பாவாய். முன்னை பழம் பொருட்கும் உன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் போதும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற என் சீரடியோ உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாகாமோ அன்னவரே கணவராவார் அவர் புகழ்ந்து சொன்ன பரிசே துளும்பாய் பணி செய்தோ இன்னவகையே எமக்கு எங்கோர்கள் புதிய என்ன குறையோ இன்னோ ஏலோரெம்பாவாய். வாதாடு கேளிலும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதாத துணைமொழி எல்லா பொருளியே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோர் வண்ணம் துதித்தால் போத உணவா ஒரு தோழன் தொண்டருள்ளன் கோதில் குலத்தான் கோயில் பிள்ளைக்கான் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையனார் ஏதவரை பாடும் பரிசே என்பார்.
மொய்யார் தரும் பொய்கை துக்குமுதலினை கையால் குடைந்து குடைந்து உட்கடல்வாடி ஐயா வழியடியோ வாழ்ந்தோம் காணார் அளப்போர் செய்யா நீராடி செல்வ சிறுமருங்குள் மையா தடங்கண் மடந்தை மணவாளர் ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமதேலோர் எம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கடலாம் ஆர்த்தாடும் தீர்த்த நற்றிணை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்த இவ்வாறும் குவளையமும் எல்லாம் காத்தும் படைத்தும் கருந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்பு பூத்திகழும் பொய்கை புரிந்துரையார் பொற்பாதம் ஏத்தி இரு சுனைநீராடேலோர் எம்பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தாள் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சாதலினார் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையும் பூனல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய். பாதார் குலையாட பைம்பூன் கழலாட கோதை குழலாட வன்னி குடமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சொல்லுன்றைத்தார் பாடி ஆதி திறம்பாடி அங்கமா பாடி பேணித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்மதை தன் பாதத்திறம்பாடி ஆடேலோ.
ஓருக்கால் எம்பெருமான் என்றென்றே அன்பர்பால் சீரருக்கால் ஓயவாமல் சித்தம் கலிகூற நீரொருக்கால் ஓவார் எழுந்தாரை கண்பணிப்போம் பாரொருக்கால் வந்தனையார் விண்ணோரை தான் பணியால் பேரையர்க்கு இங்கனே பின்வருவர் ஆவார். ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால் வாருருவ பூன்முனையர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையான் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையான் இட்டிழையில் மின்ன பொழிந்து எம்பிராட்டி திருவடிமே புன்ன சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை உலவி நந்தமை ஆளுடையான் தன்னை பரவினான் எங்கோமான் அன்பர்க்கு முன்னியவன் நமக்கு முன் சுரக்கு இன்னருளே என்ன பொலிவாய் மலையேலோ எம்பாவாய். செங்கணவன் பாழ் திசை முகன் பாழ் தேவர்கள் பாழ் எங்குமிலாதோ இன்பம் நம் பாலாரா கொங்கும் சுருங்குழலி நந்தமை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கள் ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கையும் பூப்புணல் பாய்ந்து ஆடேலோ எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றரிக்கும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கற்ப தன்னார் ஒளிமயங்கி தாரகைகள் தாமகலம் பெண்ணாகி ஆணாய் அழியாய் பிறன் பொழிசே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கடல்வாடி பெண்ணே பூமுணல் பாய்ந்து ஆடேலோ எம்பாவாய். உங்கை பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பழம் சொல் பொதுக்கும் எம் அச்சத்தாள் எங்கள் பெருமான் உனக்கென்று உரைப்போம் எங்கொங்கையின் நண்பர் அல்லாதார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்படியும் சீயற்க கங்குள் பகல் எங்கள் மற்றொன்றும் காணற்க இங்கி பரிசே எமக்கெங்கோ நல்குதியே எங்களே ஞாயிறு எமக்கேலோ. போற்றி அருள்களின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருள்களின் அந்தமாம் சிந்தனைகள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மாலான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாமியார் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியா மார்கழி நீர் ஆரேலோ என்பார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியையா பாட கேட்டேனும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ பன்செவியோ செவியா மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் விரிவாய் கேட்டதுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார மணியின் மேல் நின்று புரண்டிங்க ஏதேனுமாக கிடந்தால் என்னே என்னே ஈரேயும் தோழி பரிசேலோ எம்பாவாய்.